சிவா ஹாஸ்பிட்டலுக்காக இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கின ஆள்கிட்ட ஸ்னேகா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சிவா கண்ணில் படவே கூடாது. அப்படி சிவா கண்ணில் பட்டா அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் அவன் வேலை பார்க்கவே மாட்டான். அவன் ஸ்கேம் பண்ணதா சொல்லி அவனை நம்ப வச்சு தான் இந்த ஹாஸ்பிட்டலில் அவனை ஒர்க் பண்ண வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவனுக்கு உண்மை தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் கெட்ட பேர். அதுக்கடுத்து இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு சிவா போயிடுவான். நீங்கள் அவன் கண்ணில் படாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அவனுக்கு இந்த உண்மையும் தெரிய வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் உள்ளவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சிந்து ஃபோன் பேசுகிறதெல்லாம் கேட்டுடுறாங்க. கேட்டு உடனேவும் அவங்க சிந்து வந்து பாட்டி கெட்டப்பில் இருக்கிறதுனால ஸ்னேகா பெருசாக எடுத்துக்கல. சிந்து உடனே சிவா கிட்ட போய் சொல்கிறாங்க. சிவா உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சிந்து, என்ன சொல்ல போற? மறுபடியும் ஏதாவது விளையாட போறியா? என்ன என் வாழ்க்கையை உனக்கு விளையாட்டு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, இல்லை டாக்டரே, என்ன டாக்டரே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை ஏதாவது பண்ணுவேனா, உனக்கு இப்போ நல்லது தான் நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு டாக்டரே, அந்த ஸ்னேகா ஃபோனில் பேசுகிறத நான் கேட்டேன். நீ இந்த ஹாஸ்பிட்டலுக்காக பொருள் வாங்கி கொடுத்ததுல ஸ்கேம் பண்ணேன்னு சொல்லி தானே இந்த ஹாஸ்பிட்டலில் உன்னை வேலைக்கு வச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீ இந்த வேலையை விட்டு போயிருப்பல்ல. ஆனால் நீ ஸ்கேம் பண்ணவே இல்லை டாக்டரே, இதெல்லாம் ஸ்னேகாவோட நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. அவனு என்ன சொல்கிற சிந்து அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் டாக்டரே, அந்த ஸ்னேகா ஃபோனில் பேசுகிறத கேட்டேன் நான். அவள் தான் இப்படியெல்லாம் நாடகம் ஆடி உன்னை இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க வச்சிருக்கா. இங்கே பாரு டாக்டரே, அந்த ஸ்னேகா இப்படி நாடகம் ஆடி வேலை பார்க்க வச்சிருக்கிறது அவளே சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா ஷாக் ஆகி இப்போவே போயிட்டு நான் ஸ்னேகா கிட்ட கேட்குறேன் அப்படின்ட்டு வேகமாக கிளம்பி போகிறாங்க. ஸ்னேகா, இந்த ஹாஸ்பிட்டலில் நான் வேலை பார்க்கணும்னு சொல்லி தானே ஸ்னேகா என் மேலே ஸ்கேம் பழிய போட்டிருக்கேன். நான் எந்த திருட்டு வேலையும் பண்ணலன்னு எனக்கு தெரியும். ஆனால் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான் நான் அமைதியாக இருக்கேன். இங்கே பாரு ஸ்னேகா, மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் எனக்கு உண்மை தெரிஞ்சுன்னா இந்த ஹாஸ்பிட்டலை நான் நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா இருந்துட்டு, நான் எதுக்கு உங்ககிட்ட பழி போடணும், நீ திருடிட்டு என்ன இப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா கண்டுபிடிச்சிக்கிறேன், அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. சரி, எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.